வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலை நிலவரப்படியே தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையும் நல்ல சரிவில் காணப்படுதுங்க. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இதுக்கு உறுதுணையாக பார்த்தீங்கன்னா நமக்கு அமெரிக்க பங்குச்சந்தை இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் தொண்ணூற்றி மூணு ரூபா வந்து காலை நிலவரப்படியே பத்து பைசா சரிஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு ரூபா தொண்ணூறு பைசாவாக இருக்குது. எட்டு கிராம் எழுநூற்றி நாற்பத்தி நான்கு ரூபாய் இருந்தது. எண்பது பைசா விலை சரிஞ்சு எழுநூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய் இருபது பைசாவாக இருக்குது. ஒரு கிலோவுக்கு காலை நிலவரப்படி நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் மூன்றாயிரத்திலிருந்து அதிகபட்சம் பத்தாயிரத்தி ஐநூறு வரை வெள்ளியோட விலை ஒரு கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளை இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூற்றி நாலாக இருந்தது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி முந்நூற்றி மூணாக இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்து நானூற்றி முப்பத்தி ரெண்டாக இருந்தது. எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி எட்டாயிரத்து நானூற்றி இருபத்தி நாலாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எட்டு ரூபாய் சரிஞ்சு காணப்பட்டாலும் மேலும் இந்த வாரத்தில் கடுமையாக சரிய வாய்ப்புகள் இருக்குது. ஐம்பத்தி எட்டாயிரம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சம் ஐயாயிரத்து அறநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளையில் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சாக இருந்தது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி நாலாக இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி அறுபதாம் தேதி எட்டு ரூபாய் நம்மளுக்கு விலை சரிஞ்சு ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டாக இருக்குது. இன்னைக்கு எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்பட்டாலும் இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மேலும் எட்டு கிராமோட விலை ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாயிலேருந்து ஐயாயிரத்தி ஐநூ இரநூத்தி தொண்ணூறு ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸ்பர்ட் சொல்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகளாக இருக்குது. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தை இப்போ நாற்பத்தி ஓராயிரத்து நூற்றி எழுபத்தஞ்சு புள்ளியில் காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உயர்ந்தது மட்டும் இல்லாமல் மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளும் சூழலும் இருக்குது. அதான் அங்கே சொல்லியிருக்கோம். பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை நாற்பத்தி ஓராயிரத்தி நூற்றி எழுபத்தைந்து புள்ளிகளில் இருப்பது மட்டுமல்லாமல் மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை சரிவை ஏற்படுத்தும் விதமாக பங்குச்சந்தை எந்த அளவிற்கு இருக்கும் என்று பார்த்தால் நமக்கு நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து அதிகபட்சமாக நாற்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி ஐம்பது என்கிற புள்ளிகளில் இன்று இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இப்படி அமெரிக்க பங்குச்சந்தை ஏற்றம் காணும்போது முதலீட்டாளர்கள் பங்குச்சந்தையில் அதிகமாக முதலீடு பண்ணுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அமெரிக்க பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிறப்ப என்னங்கன்னா அதிகமான ரிட்டர்ன்ஸ், அதிகமான லாபம் கிடைக்கும். இது தங்கம் வெள்ளியில் கிடைக்கிற லாபத்தோட அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க தங்கம் வெள்ளியை விட்டு வெளியே வந்து இது மாதிரி பங்குச்சந்தையில் முதலீடு செஞ்சுட்டு இருக்காங்க.